இப்படி ஒரு நாட்டுல ஒரு லேடி தான் வேலையில ஒயிட் கோட்ல அவங்களோட ஹாஸ்பிட்டல் ப்ரிமைசஸ் கூடயே ஒரு பாதுகாப்பு இல்லாம இருக்குன்னா, நம்ம மாதிரி லேடிஸ், நம்ம மாதிரி நம்மளோட குழந்தைங்களுக்கு வந்து என்ன பாதுகாப்பு இந்த கவர்மெண்ட், இந்த போலீஸ், இந்த லா சிஸ்டம் என்ன கொடுத்துட்டு இருக்கு?
இதுல முக்கியமா நாங்க என்ன சொல்ல வரோம்னா, ஒரு மருத்துவ பெண் 36 மணி நேரம் ஒர்க் பண்ணியிருக்கா. பண்ணிட்டு அவ ரெஸ்ட் எடுக்க போற சமயத்துல அவளுக்கு நடந்த கொடுமையும் அதுக்கு பின்னாடி நடக்கிற விஷயங்களும் எங்களால பொறுத்துக்கவே முடியல. எல்லா பெண்களும் சரி, எல்லா இந்தியர்களும் சரி கொந்தளிச்சிருக்காங்க. அதனால மருத்துவர்கள் அனைவரும் இதுக்கு போராட்டம் கோபத்தை காமிக்கணுங்கிறதுக்காக தான் நாங்க இங்க வந்திருக்கோம்.